பிக்பாஸ் நிகழ்ச்சி தமிழ்நாட்டு மக்களிடையே ஃபேமஸ் ஆனதற்கு முக்கிய காரணம் கமல்ஹாசன் தான். அந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்கான முதல் ரீச் கொடுத்தது கமல் தொகுத்து வழங்கும் விஷயம்தான். இதன் காரணமாகவே கடந்த ஏழு சீசன்களாக கமல்ஹாசன் தொடர்ந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக தனது பயணத்தை தொடர்ந்தார். ஆனால் கடந்த சீசனில் அதிக அளவிலான சர்ச்சைகளிலும் சிக்கினார் கமல்ஹாசன். குறிப்பாக பிரதீப் ஆண்டனியை ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றிய விஷயம் அவருக்கு பின்னடைவாக அமைந்தது. இதனால் கடுமையான ட்ரோல்களையும் சந்தித்தார் ஆண்டவர். இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனுக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டார் கமல்ஹாசன். அதில் தனக்கு சினிமாவில் இருக்கும் கமிட்மெண்ட் காரணமாக பிக்பாஸ் நிகழ்ச்சியின் அடுத்த சீசனை தொகுத்து வழங்க முடியவில்லை என கூறினார். அப்படி என்னென்ன படங்களை கமல் கைவசம் வைத்திருக்கிறார் என்பதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கமல்ஹாசன் நடிப்புல தற்போது தக்லைஃப் திரைப்படம் தயாராகி வருகிறது. இந்த படத்தை மணிரத்னம் இயக்குகிறார். சிம்பு, கமல், அசோக் செல்வன் ஆகியோர் நடிக்க மல்டி ஸ்டார் படமாக தக்லைஃப் தயாராகி வருகிறது. அந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்தில் ஹீரோவாக நடிப்பது மட்டுமின்றி தயாரித்தும் வருகிறார் கமல்ஹாசன். அடுத்தது விக்ரம் டூ. அவர் கைவசம் உள்ள மற்றொரு படம் விக்ரம் டூ. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்க உள்ளார். rajinkanth இன் கூலி மற்றும் கார்த்தியின் கைதி டூ படங்களை முடித்த பின்னர் அவர் விக்ரம் டூ படத்தை இயக்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தையும் கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க உள்ளது. இது தவிர புகழ்பெற்ற ஸ்டண்ட் இயக்குநர்களான அன்பறிவு இயக்கும் படத்திலும் ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார் கமல்ஹாசன். இந்த படத்தையும் கமல் தான் தயாரிக்கிறார். இந்த படத்திற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அடுத்த ஆண்டு முதல் ஷூட்டிங் நடைபெற உள்ளது. அடுத்தது கல்கி டூ. கமலின் லைனப்பில் உள்ள மற்றொரு பிரம்மாண்ட திரைப்படம் கல்கி டூ. இந்த படத்தின் முதல் பாகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. இந்த படத்தில் யாஷ்கின் என்கிற வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் கமல். அதன் இரண்டாம் பாகத்திற்கான ஷூட்டிங்கும் விரைவில் தொடங்க உள்ளது. முதல் பாகத்தை காட்டிலும் இரண்டாம் பாகத்திலும் கமலுக்கு அதிக ஸ்கோப் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்த படம் இந்தியன் த்ரீ. அதே போல் இந்தியன் த்ரீ படமும் கமலின் கைவசம் இருக்கிறது. அந்த படத்தின் இரண்டாம் பாகம் பிளாப் ஆனாலும் இந்தியன் த்ரீ படம் ரசிகர்களை நிச்சயம் கவரும் என்கிற நம்பிக்கையில் உள்ளார் கமல்ஹாசன். அதன் ஷூட்டிங் ஏற்கனவே முடிந்து விட்டதால் இன்னும் ஆறு மாதங்களில் இந்தியன் த்ரீ படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அதன் ப்ரமோஷன் பணிகளும் இருப்பதால் கமல் பிக் பாஸில் இருந்து விலக முடிவெடுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.